விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய Thirumavalavan அவர்களுக்கு இன்றைக்கு 63வது பிறந்த நாள்.
எப்பா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ப்பா, நான் போய் கொண்டாடணும்ப்பா.
இன்னைக்கு பிறந்த நாள் வேறயா? வாங்க கொண்டாடிடுவோம்.
ஐயோ, நீ எப்படி கொண்டாடுவீங்க?
Happy birthday, happy birthday,
happy birthday, happy birthday, happy birthday.
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேன்.
அப்படியா? வாழ்த்துறா.
இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேன்.
இங்கிலீஷ், இத்தாலி, ஊசி பாசி வைக்கிற பாச எல்லாத்துலயும் வாழ்த்துறா.
Happy birthday day day to you, happy birthday day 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 to you, happy birthday to you.
அதை பார்த்த பொழுது ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு எழுந்தது, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கேடா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நான் கேட்கிறேன், அது என்னவென்று காட்டுங்கள்.
கொத்தடிமைகளே பொறாமைப்படும் கொத்தடிமை யார் இது?
இவர தெரியல. இவர தெரியல.
இவர்தான் திமுகவின் மூத்த கொத்தடிமை.
உங்களுக்கு எதுக்கு பிறந்த நாள்? பிறந்த நாள் கொண்டாட, பிறந்த நாள் கேக் வெட்ட, பிறந்த நாளுக்கு புது சட்டை போட, பிறந்த நாள்ல கவியரங்க வச்சு பாட்டு பாடி கவிஞரை வச்சு புகழ வைக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூசலையா? கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? கொஞ்சம் கூட உங்களுக்கு ரோசம் வரல?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆட்களை இந்த ஆட்சியில கடுமையான பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கொடிக்கம்பங்களை ஏற்ற முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கொடிக்கம்பங்களை ஏற்றிருக்காக ஒரு விசிகாவை சார்ந்த ஒரு தோழருடைய மண்டை உடைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து திராவிட அடிமையாக இருக்கிற நீங்கள் எப்படி ஒரு தமிழர் எழுச்சி நாள் என்று கொண்டாட முடியுது உங்களால?
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
பழைய காலங்கள்ல மன்னர்களை வந்து கவிஞர்களை அழைத்து வந்து புகழ் பாட வைப்பாங்களா? மன்னர்கள் காது குளிர கேட்கறது, நல்லா பாடுங்க மன்னர் மன்னா நீ ஒரு மாமா மன்னா, பொன்மாரி தேன்மாரி நான் பாடும் நீ ஒரு மொல்ல மாறின்னு. அதே போல சில கவிஞர்களை அழைத்து வந்து இவர் கவி பாட வைக்காரு.
கவிஞர்களின் காட்ஃபாதர், உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அவளை பார்த்த பாரு ஒரு பார்வை, கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி.
அம்பேத்கருக்கும் ஒருபடி மேல திருமாவளவன், அம்பேத்கருக்கும் ஒருபடி மேல. இதை விட அம்பேத்கரை யாராவது கேவலப்படுத்த முடியுமா?
ஆனால் நான் ஒன்று சொன்ன நீங்க யாரும் கோவிக்க கூடாது, அதுவும் சத்தியமான உண்மை. பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் தொல் திருமாவளவன்.
அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
ஐயோ, தனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே. நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
சேகுவேரா, பிரபாகரன், அதுக்கு பிறகு வந்து திருமாவளவன்.
என்ன எழுதியிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம பிடிச்சவனே.
தலைவர் பிரபாகரன் தமிழ் தேசிய விடுதலையை களத்தில் ஏந்தி ஈழத் தமிழருக்காக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் களத்துல பலி கொடுத்தவர். 2 சீட்டுக்கு 1 சீட்டுக்கு ஒரு சமூக மக்களை அடமான வைப்பவரை கொண்டு போய் இன்னைக்கு தலைவர் பிரபாகரனோடு எப்படி ஒப்பிட பொழுது? திருச்சியை தாண்டி கட்சி கிடையாது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா
திருச்சியை தாண்டி மதுரையில ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து, ஏன் திருநெல்வேலி தொகுதியில, இல்ல தூத்துக்குடி தொகுதியில, இல்ல தென்காசி தொகுதியில அண்ணன் திருமாவளவன் போட்டி போடுங்க. திமுக கூட்டணியில ஒரு சீட்டு வாங்கி காட்டுங்க, அப்புறம் பேசலாம். தமிழர் எழுச்சி நாள், தமிழருக்கான தலைவர், நீங்க பொது தலைவர்னு.
மனுஷனா மானரோசம் வேணும், அது மனுஷனுக்கு தானே. ஆமா இல்ல?
இந்திய அரசியலுடைய திசை வழி போக்க தீர்மானிக்கட்டும், தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய திசை வழி போக்க உங்களால தீர்மானிக்க முடியுமா? இந்த தேர்தலில் 10 சீட்டு நீங்க வாங்கிருங்க, திருமாவளவன் மிகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு ஒத்துக்கலாம். திமுக கூட்டணியில ஒரு 10 சீட்டு நீங்க வாங்கிருங்களா பார்ப்போம். 6 சீட்டை தாண்டி ஒரு சீட்டு தர மாட்டான்.
எல்லாம் பேச்சு மட்டும் தானா? செய்ய மாட்டீங்களா? இதெல்லாம் செஞ்சு காட்டுங்க சார்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அவர் தடியை ஓங்க தகுதி பெற்றவர் சீரும் கொள்கை சிறுத்தை திருமாதான் அவர். இவர் கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி, ஆவேசமாய் குரல் எடுத்தார்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும்
உனக்கு 2 சீட்டும் பிளாஸ்டிக் செய்யரும் தான் கிடைக்கும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிறுத்தை. தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை.
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம்.
விடுதலையாக ஜனாதனத்தை எதிர்க்கின்றோம். இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது, இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது, டாப் டு பாட்டம் கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம்.
சாப்பிடுற.
ஒரு பெண்ணை மணந்திருந்தால் நல்ல கணவனாகி இருப்பாய்.
எந்த பயனும் இல்ல.
ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள். காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டிஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு
வந்து இவர் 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 கூட இருந்திருந்தாருன்னா இவரும் மேல போயிருப்பாரு.
அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லல.
அப்ப எல்லாம் சிரிக்கிறாங்க. அது ஒரு நகைச்சுவையா தானே சொல்றாரு.
உன் பேர் என்னப்பா சொன்ன?
தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்.
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
meaning.
பெரியாரின் தடியோங்கிய திருமா செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார்.
வாங்கடா வாங்கடா, என்ன நொங்கு நினைச்சீங்களா? என்கிட்ட மோதினீங்கன்னு வச்சுங்க அறுத்துருவான்டா நாருமுகம் உங்க சங்க.
கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு.
இனி என்னத்த பாக்குறது?
திரும்பி என்னைய பாருடா. காய்கறி வாங்க வந்த காய்கறி மட்டும் தான்டா வாங்கணும், அடுத்தவனை காயப்படுத்தி வாங்க கூடாது.
இப்ப நான் வீசின காய்கறி பூரா இங்கதான் வந்து காயப்படுத்துச்சா?
ஆமாண்டா.
தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டான். நெக்ஸ்ட்.
அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
என்ன ட்ரமுக்குல இருக்கிற?
பேசாத.
ஐயோ, என்னையா துவைக்கிற?
இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு.
வம்பளுக்கு ஒரு வரமுறை வேணாமா? ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் தட்டெல்லாம் வேலை ஏற்றி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார்.
வந்து தாங்கி பிடிச்சி பேசிக்கிட்டு எப்ப எடுத்தாலும் அண்ணா அண்ணன்னு சொல்லக்கூடிய சீமானை வந்து கோமாளி என்று கவிதை வெடிக்க வைத்து சிரித்து மகிழ்ந்து கொண்டு என்ன போக்கு இது?
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம்?
என்னடா கத்துற? என்ன கத்துற?
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால்.
சமூக நீதி.
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
பெரியார் மண் என சொல்லுகிறோம் பெருமையோடு.
இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான்.
தோழர் திருமாவை வாழும் பெரியார் என சொல்லுவோம் உரிமையோடு.
அப்ப பெரியார் சொல்றாரு, என்ன பெரியார் செஞ்சான்? 69 வயசுல 18 வயசு பொண்ணை கல்யாணம் பண்றான்னு இவன் மனுஷனா? நல்லா யோசி, உலகத்தையே கேளு, இது சரி ரைட்டுன்னு சொல்லட்டும். வேற எவனாச்சும் இல்ல இது ஏத்துக்கிட்டு வரவன் பொண்ணை கொடுக்க சொல்லுங்க அவனுக்கு, 70 வயசு கிழவனுக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.